அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு நாள் தர்மஸ்தலாவில் SIT அதிகாரிகளுடைய விசாரணை, தோண்டுதல் பணி, மாயமான பெண்களுக்கு நீதி கேட்டு நடத்தப்பட்ட போராட்டங்கள் அப்படின்னு எல்லாமே ரொம்ப அமைதியான முறையில் நடந்துட்டு இருந்துச்சு. முதல் முறையாக வீரேந்திர ஹெக்டேவினுடைய தரப்பு அங்கே வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட குண்டர்களை தர்மஸ்தலாவில் களமிறக்கி இந்த ஒட்டுமொத்த விசாரணையும் சீர்குலைக்கிறதுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது போதாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீடியோ எடுத்துட்டு இருந்த நபர்களை தாக்கவும் செஞ்சிருக்காங்க. தலையில பலத்த காயம், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க மூன்று மீடியாவை சார்ந்த நபர்கள். அவர்கள் அந்த வீடியோவில் எடுத்த காட்சிகள் எதுவும் வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மெமரி கார்டையும் எடுத்துட்டு கேமராவையும் உடைச்சிட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே ஆதாரப்பூர்வமாக பதிவாயிருக்கு. இது மட்டும் இல்லாம SIT அதிகாரிகளையும் Dharmasthala பகுதியிலிருந்து வெளியே விரட்டுறதுக்கான வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த Dharmasthala பகுதியை முழுக்க முழுக்க ஒரு கலவர பூமியா மாத்துறதுக்கான வேலையை இப்போ வீரேந்திர ஹெக்டேனுடைய தரப்பு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் அமைதியாக இருந்த வீரேந்திர ஹெக்டேனுடைய தரப்பு திடீர்னு ஏன் இது மாதிரி வன்முறையை கையில் எடுக்கணும்னு பார்க்கும் பொழுது SIT அதிகாரிகள் இதுவரைக்கும் விசாரிச்சதுல தோண்டி எடுத்த பல விஷயங்கள்ல அந்த முக்கிய குற்றவாளி யார் அப்படிங்கிறத சீக்கிரமா நெருங்கிறதுக்கு தேவையான ஆதாரங்கள் பல விஷயங்கள் கிடைச்சதா சொல்லப்படுது. ஏன்னா இது வரைக்கும் SIT வெளிப்படையா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அவர்கள் கொடுக்கல. நாங்கள் இதெல்லாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் தோண்டி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது அஃபீஷியலாக அவர்கள் சொல்லலை. ஆனால் உண்மையிலே வெளியே மீடியாக்களில் கசிஞ்சதை விட பல விஷயங்கள் தோண்டும் போது கிடைச்சிருக்கிறதா ஒரு தகவல். அது என்னென்ன அப்படிங்கிறதையும் அடுத்த கட்டமாக தர்மஸ்தலாவினுடைய தலைமை பொறுப்பில் உள்ள வீரேந்திர ஹெக்டேவா இருக்கட்டும், harshendhra kumar ஹெக்டேவா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே இதில் எப்படி வந்து சம்மந்தப்பட போறாங்க அப்படிங்கிறதையும் விரிவாக பேசுவோம். கிட்டத்தட்ட தர்மஸ்தலாவில் தோண்ட ஆரம்பிச்சு பத்து நாட்களுக்கும் மேலாகுது. துப்புரவு பணியாளர் கைகாட்டிய எல்லா இடங்கள்லையும் தோண்டி முடிக்க போறாங்க. இன்னும் ஒரே ஒரு இடம் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு, பதிமூணாவது இடம். அங்கதான் வந்து பல உடல்கள் வந்து புதைக்கப்பட்டதா அவரே சொல்லியிருக்காரு. முத முதல்ல நம்ம நேரடியாக போய் பதிமூணாவது இடத்தை தோண்டுவோம் அப்படின்னு ஒரு ஆரம்பத்தையே சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்கதான் எனக்கு மிகப்பெரிய ஆதாரங்கள்லாம் கிடைக்க இருக்குன்றதையும் அவர் SIT அதிகாரிகிட்ட சொல்லும் பொழுது, இல்லை நாம வந்து ஆர்டர் படியே போவோம்னு சொல்லி தான் இவரை வந்து ஒன்றாவது இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அந்த பதிமூணாவது இடம் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. இப்போ மீதமுள்ள பன்னிரெண்டு இடங்கள்ல நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆறாவது இடத்துல ஒரு பதினஞ்சு எலும்பு கூடுகள், மறுபடியும் பதினோரு இடத்துக்கு பக்கத்துல உள்ள இடம், அதை வந்து இப்போ பதினாலாவது ஸ்பாட்டுன்னு சொல்லி சொல்றாங்க. பதினோராவது இடத்துக்கு பக்கத்திலேயே இன்னொரு இடத்துல SIT அதிகாரிகள் கூட்டிட்டு போய் தோண்டும் பொழுது அங்கதான் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட எலும்புகள், சிகப்பு நிற புடவை, செருப்பு, இது மாதிரியான பல விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. அது இந்த வழக்கில் ஒரு முக்கியமான ஆதாரமாக பார்க்கப்படுது. இப்போ இதை தொடர்ந்து SIT அதிகாரிகளிடம் பல நபர்கள் வந்து நாங்களும் கடந்த காலங்களில் இங்கே நடந்த பல கொலைகளை வந்து பார்த்துருக்கோம், பல பிணங்களை வந்து பார்த்துருக்கோம், எங்களுக்கும் சந்தேகங்கள் இருக்கு, நாங்கள் பார்த்த விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம், ஐ விட்னஸாக நாங்கள் மாறுறோம்னு சொல்லி பலரும் முன்னோட ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் முதல் நபராக ஜெயந்த் டி அப்படிங்கிற நபர், அதையும் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஸோ அவர் யாருன்னா பத்மலதாவினுடைய உறவினர். இப்போ அதை தொடர்ந்து பத்மலதாவினுடைய தாத்தா முறையில் உள்ள ஒருத்தரும் இதே மாதிரி ஐ விட்னஸாக வந்து மாறியிருக்காரு. அவர்கள் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்வதற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வழக்கில் ஐ விட்னஸ் வந்து ஒரு பக்கம் கூடிக்கிட்டே போகுது. SIT அதிகாரிகள் விசாரணை தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதிதாக வந்து அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் தோண்டினாங்க இல்லையா பதிமூணு இடங்கள்ல, அது மட்டும் போதாது, மாறாக எப்படி பதினோராவது இடத்தை தோண்டு போகும் பொழுது பக்கத்துல இவ்வளோ பெரிய ஆதாரங்கள் கிடைச்சதோ, இத்தனை வந்து உடல்களினுடைய எச்சங்கள் கிடைச்சதோ, அது மாதிரி இவ்வளோ நாள் நம்ம மார்க் பண்ண பகுதிக்கு பக்கத்துல தோண்டணும்னா பல விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அந்த துப்புரவு பணியாளர்களும் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. SIT அதிகாரிகளும் அதை வந்து ஒரு தகவலா வச்சிருக்காங்க. இப்போ இதன் அடிப்படையில இன்னும் பல பகுதிகள் வந்து தோண்டப்பட இருக்கு. இப்போ இந்த தகவல் வெளியான உடனேவே வீரேந்திர ஹெக்டே தரப்பு இதுக்கு மேலேயும் நாம் அமைதியா இருந்தோம் அப்படின்னா இந்த வழக்குல நாம வசமா சிக்கிருவோங்கிற அடிப்படையில பல நபர்களை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. ஏன் இதை சொல்றேன்னா, சில தினங்களுக்கு முன்னாடி harshendhra kumar ஹெக்டே அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, அவருடைய தம்பி வீரேந்திர ஹெக்டேனுடைய தம்பி, இப்போ இன்றைக்கு தர்மஸ்தலாவினுடைய முழு அதிகாரம் தர்மாதிகாரியா இருக்கக்கூடிய நபர் தான் veerendhra heggade, அவருடைய தம்பி தான் harshendhra kumar ஹெக்டே. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க SIT அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம், நீங்க விசாரணை நடத்துங்க அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு. ஆனா இது நடந்து சில தினங்களிலேயே தர்மஸ்தலாவில் வீடியோ எடுத்துட்டு இருந்த பல ஊடகவியலாளர்கள் தாக்கப்படுறாங்க. குறிப்பா மூன்று பேர் வந்து கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அஜய், அபிஷேக், சந்தோஷ் அப்படிங்கிற மூன்று நபர்கள். இந்த அஜய்ங்கிற நபர் யாருன்னு பார்த்தோம்னா குட்லா ரேம்பேஜ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த வழக்கை பல மாதங்களா வருட கணக்கில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. சமீபத்தில் எல்லாருமே சௌஜன்யாவினுடைய வழக்கை வச்சுதான் இந்த தர்மஸ்தலா பக்கமே மீடியாவோட ஃபோக்கஸ் திரும்பிச்சு. அதை பார்த்துட்டு தான் இந்த துப்புரவு பணியாளரே நான் அப்ரூவரா மாறுறேன்னு சொல்லிட்டு வந்து ஆஜரானார். ஆனால் அந்த சமயத்துல இருந்தே இந்த வழக்கை வந்து தீவிரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா தர்மஸ்தலா வழக்குல நீதி கிடைக்கணும்னு சொல்லி அவரோட சேனல் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க எல்லா வீடியோஸுமே இந்த கோவில் சம்பந்தப்பட்ட வீடியோ வீடியோவாகவே இருக்கும். தர்மஸ்தலா வழக்குல நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக முழு நேரமா போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இவர். இவரை திட்டமிட்டு பார்த்து வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது அபிஷேக் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் யுனைடெட் மீடியான்னு இதே மாதிரி ஒரு சேனல், அவரும் தர்மஸ்தலா வழக்குகளை தொடர்ச்சியாக கவர் பண்ணக்கூடிய ஒரு ஊடகவியலாளர். அதற்கப்புறமா பார்த்தோம்னா சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு நபர், இவர் சஞ்சாரி ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு சேனல், இவரும் அதே மாதிரி தர்மஸ்தலாவினுடைய வழக்குகளை தொடர்ச்சியாக கவர் செய்யக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ திட்டமிட்டு இவர்களை தாக்க வேண்டிய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது தான் தெரிய வர விஷயம் அப்படிங்கிறது, இப்போ தமிழ்நாட்டில் இந்த தர்மஸ்தலா வழக்கு நம்ம எவ்வளோ பெரிய ஒரு கிரைம் இஷ்யூவாக கவர் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் சரி, யூடியூப் சேனல்ஸும் சரி, எல்லாருமே அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் கர்நாடகாவில் இதே விஷயம் நடக்குது அப்படின்னா கிடையாது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை முழு நேரமாக லைவ் கவர் பண்ணுறதோ இல்லை ஃபீல்டில் போயிட்டு ரிப்போர்ட் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறதோ கிடையாது. அங்கே வரக்கூடிய பத்திரிகைகள்லையுமே பிரிண்ட் மீடியாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தில் ஹெட்லைனெல்லாம் தர்மஸ்தலாவில் கிடைச்ச அந்த ஃபவுண்டிங்ஸும் எதுவுமே கிடைக்காது. இங்கே வந்து இத்தனை எலும்புக்கூடுகள் கைப்பற்றப்பட்டிருக்குன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலாவினுடைய செய்திகள் அங்கே கர்நாடகாவில் உள்ள பத்திரிகைகளில் வெளியே வராது. அப்போ அது எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு நான்கு ஐந்து பக்கம் தள்ளி ஒரு சின்ன நியூஸாக வந்து அதை போடுறாங்க. அதை போடாமல் விட்டால் மக்கள் வெகுண்டிலிருந்து சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால வந்து ஒரு சின்ன செய்தியாக ஒரு பக்கமாக அதை போடுறாங்க. இதற்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுதுதான் இந்த வீரேந்திர ஹெக்டேயினுடைய அந்த ஒரு நெட்வொர்க் இருக்கு இல்லையா, ஹர்ஷேந்திர குமாரா இருக்கட்டும், இன்னும் அந்த கோவில் நிர்வாகிகள் பலருமா இருக்கட்டும், இவர்களுடைய ட்ரஸ்ட் சார்பாக கோடிக்கணக்கில் பணம் வந்து கைமாறி இருக்கு ஊடகங்களுக்கு. அது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு மட்டும் கிடையாது, யூடியூப் சேனல்ஸ்க்கும் சரி. அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு கோடிகளில் கொடுத்தாங்கன்னா யூடியூப் சேனல்கள் லட்சங்களில் கொடுக்குறாங்க. இப்படிலாம் கொடுத்து இந்த செய்தியை நீங்கள் போடாமல் இருக்கிறதுக்கு பணம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இல்லை இந்த செய்தியை வந்து மாற்றி போடணும். எப்படின்னா போலீஸ் வந்து பூட்ஸ் காலோட கோவிலுக்குள்ள வராங்க, கோவிலினுடைய புனிதம் கெட்டு போகுது, இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இந்த Dharmasthala வழக்கை எப்படி திசை திருப்பி அதை வந்து ஒரு அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லை இந்த SIT எதிராளிக்கு எதிராகவோ திருப்பணுமோ அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இதை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே பண்றாங்க. அப்போ ஒரு வழக்குல பல பெண்கள் மாயமாயிருக்காங்க, பல குழந்தைகள் வந்து கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதா குற்றச்சாட்டு இருக்கு. இதுல உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும். நாளைக்கே வந்து இந்த வழக்குல தீர விசாரிச்சு இந்த கோவில் நிர்வாகிகள் எந்த தப்பும் செய்யலப்பா, இந்த கோவில் மேல வைக்கப்பட்டதெல்லாம் பொய் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அது இந்த கோயிலுக்கு கூடுதல் பெருமை தானே. இன்றைக்கு வந்து தேசிய அளவுல Dharmasthala அப்படிங்கிற பெயரை கேள்விப்படாத நபர்களே இருக்க மாட்டாங்க. இப்போ உங்க பக்கம் நியாயம் இருக்கு, பயம் இல்லை அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு வந்து பல குண்டர்களை இறக்கி விட்டு அங்கே கலவரம் பண்றதுக்கோ இல்லை இது மாதிரிலாம் ஊடகங்களுக்கு வந்து பணம் கொடுக்கறதுக்கு அவசியம் என்ன வருது? அப்போ அவர்கள் தரப்புல ஒரு பயம் இருக்கு, ஒரு பதட்டம் இருக்கு அப்படின்னு நமக்கு தெளிவா தெரியுது. ஏன்னா ஒரு பெரிய வழக்கு நடந்து தீர விசாரிக்கப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது எதுவுமே நிரூபிக்கப்படலை, அவர் சட்டப்படி வந்து அந்த வழக்கை எதிர்கொண்டு வெளியே வந்துட்டார் அப்படின்னா அது இந்த கோயிலுக்கு கூடுதல் பெருமை தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. குற்றவாளியாக ஆக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டால் தான் இங்கே பிரச்சனை. அப்போ தான் தண்டிக்கப்படுவோம் என்ற பயம் அவருக்கு இருக்குதா அப்படிங்கிறது கேள்வி. ஏன்னா ஊடகங்களுக்கு பணம் கொடுக்கறது, அங்கே ஆட்களை வந்து இறக்கி விடுறது. இன்னொன்று, அந்த வந்த ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கும்பலை சார்ந்தவங்க. கர்நாடகா செய்திகள் எப்படி போடுறாங்கன்னா லோக்கல்ஸுக்கும் ஆக்டிவிஸ்டுகளுக்கும் சண்டை, அதாவது அங்கிருந்த ஊர் மக்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் சண்டைன்னு சொல்றாங்க. யார் இப்ப இந்த ஊடகவியலாளரை தாக்குறவங்க எல்லாம் உங்களுக்கு லோக்கல்ஸா, அங்கிருந்த ஊர் மக்களான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இவர்கள் எல்லாருமே ஆட்டோ ரிக்ஷால வந்து இறங்கியிருக்காங்க. அந்த எல்லா ஆட்டோக்கள்லையும் டி அப்படிங்கிற லெட்டர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த டி அப்படிங்கிற லெட்டர் ஒரு சிம்பிளா இவங்க எல்லா ஆட்டோலும் இருந்ததா அங்கிருந்து பார்த்தா உண்மையான ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து இவர்கள் ஆட்டோல ஒரே சிம்பிள் இருந்துச்சு, இவர்கள் ஒரே நேரத்தில் வந்து இறங்குறாங்க, திடீர்னு வந்து கலவரம் பண்றாங்க அப்படின்ட்டு. அப்படியே வந்து உண்மையிலேயே ஊர் மக்கள் தான் வந்து SIT அதிகாரிகளுக்கு எதிராகவும் எங்களோட கோயிலோட புனிதம் கெட்டு போகுது, அதை நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா இத்தனை நாள் அமைதியா இருந்து விட்டு இந்த மாதிரியான எலும்புக்கூடுகள்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா ஏன் கொந்தளிக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னொன்னு, அந்த ஊடகவியலாளர்களும் இப்ப வந்து உள்ள வீடியோவோ பேட்டியோ எடுக்கல, பல மாதங்களா எடுத்துட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் கேட்காம இப்போ ஏன் கேட்கணும்? அப்ப இதுதான் இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை திட்டமிட்டு அந்த வீரேந்திர ஹெக்டேவினுடைய நெட்வொர்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இதுல இன்னொன்னு என்னன்னா, சௌஜன்யாவினுடைய வீடும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முற்றுகையிடப்படுது. சௌஜன்யாவுடைய வீட்டுக்கு ராஜத் அப்படிங்கிற ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் வந்து போறார். அவரை பேட்டி எடுக்கிறதுக்காக தான் இந்த ஊடகவியலாளர் நின்றுருக்காங்க. அப்பதான் தாக்கப்பட்டிருக்காங்க. இப்போ சௌஜன்யாவினுடைய கேஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நடந்து முடிஞ்சு அதுவே பல வருஷங்கள் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டே கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு பெண் தான் சௌஜன்யா. இன்றளவும் நீதி கிடைக்கல. யார் அந்த கொலையை பண்ணாங்க, யார் கற்பழிச்சாங்க அப்படின்னு இது வரைக்குமே வந்து எந்த ஒரு நிரூபணமான சாட்சியும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த வழக்கே வந்து நிலுவையில் இருக்கு. இன்னுமே அந்த கேஸ் சால்வ் பண்ணப்படலை. அப்போ சௌஜன்யாவுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற முழக்கம் இன்னைக்கும் வந்து வைக்கப்பட்டு இருக்கு. அப்ப அங்க வந்து பல பிரபலங்களும் போறாங்க. ஏன்னா சௌஜன்யாவை இன்னைக்கு ஒரு சாமியா வழிபட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு கோவிலே வந்து பாத்தீங்கன்னா அவர்களோட வீட்டு பக்கம் வச்சிருக்காங்க. அப்போ ஒரு பெண் தெய்வமா மாற்றப்பட்டு அந்த பெண் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது பல நபர்களும் வந்து அதை பார்த்துட்டு போறாங்க. இன்றைக்கும் சௌஜன்யாவுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற முழக்கங்கள் அங்க கேட்டுக்கொண்டே இருக்கு. அப்போ அந்த இடத்துக்கும் யாரையும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு மிகப்பெரிய கலவரம் மாதிரி பண்றாங்க. சௌஜன்யாவோட வீட்டுக்கு வந்து போறவங்களை வந்து தடுத்து நிறுத்துறதா இருக்கட்டும், இல்ல அந்த இடத்துக்கு வந்து யாரும் போகக்கூடாதுன்னு அங்க ஒரு பதட்டமான சூழலை ஏற்படுத்துறாங்க. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுமே ஒரு நாள் இரண்டு நாள் இடைவெளியில் நடக்குது.
அங்கே யாருக்குமே வந்து புரியல ஏன் திடீர்னு இது மாதிரியான ஒரு கலவரம் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ இப்போ அந்த பதிமூணாவது இடம் தோண்டப்பட போகுது இல்லையா, அதில் தோன்றினா பல விஷயங்கள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த இடத்த வந்து தோண்ட விடக்கூடாது, அதற்கு முன்னாடி வந்து அங்கே ஒரு கலவரம் மாதிரி ஒன்றை உருவாக்கி அங்கே ஒரு சட்ட ஒழுங்கு சீர்குலைவை ஏற்படுத்தி இந்த வழக்கை இப்படியே நிப்பாட்டணும், இல்லை அந்த விசாரணையை நிறுத்தி வைக்கணும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு ஒரு கும்பல் வேலை செய்தா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா அதற்கான சான்றுகள் தான் இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறதா நம்ம பார்க்கப்படுது. இன்னொன்று, அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து ஆல்ரெடி தயாராகிருக்கும். இனிமேல் அதை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தான் சமர்ப்பிப்பாங்க. அப்போது இந்த வழக்கு அடுத்து நீதிமன்றத்துக்கு போகும் பொழுது கிட்டத்தட்ட இந்த பதிமூணு இடங்களையும் ஆய்வு பண்ணதுக்கு அப்புறமா சேகரித்த எல்லா ஆதாரங்களையும் நீதிமன்றம் சமர்ப்பிப்பாங்க. அப்போ சமர்ப்பிக்கும் போது தான் இந்த வழக்கினுடைய அடுத்த திருப்பம் அப்படிங்கிறது தெரியும். இந்த வழக்கு இது சம்பந்தப்பட்ட நபர்களை நோக்கி நிச்சயமாக Dharmasthala நிர்வாகத்துக்குள்ள வருவாங்க அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கொலை செய்யப்பட்ட வேதவள்ளியிலிருந்து எண்பதுகளில் கொலை செய்யப்பட்ட பத்மலதா, அப்போ தொண்ணூறுகளில் இரண்டாயிரங்கள்னு வரிசையாக அங்கே ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. பெரிதளவு பேசப்பட்ட வழக்குன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி மூணு அனன்யா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சௌஜன்யா அப்படின்னு இந்த வழக்கினுடைய பட்டியல் பெரிய அளவில் போயிட்டே இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து உண்மையான நம்பர்ஸ் கிடையாது. நூற்றிற்கும் மேற்பட்ட பெண்கள் இது மாதிரி வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் பகிரங்கமான குற்றச்சாட்டு. இதனுடைய பின்னணியை ஆராய்ஞ்சு தான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய வழக்கை பற்றி நீங்கள் பேசவே கூடாது, இந்த கோவிலுக்கு வந்து டிஃபைம் பண்ற மாதிரி, இந்த கோவிலினுடைய புகழை கெடுக்கிற மாதிரி கருத்தே பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோர்ட் ஆர்டர் வேற வாங்கிட்டு வந்தாரு இந்த வீரேந்திர ஹெக்டேவும் அவருடைய தம்பி harshendhra kumar ஹெக்டேவும். ஆனால் அதே வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இல்லை, அந்த கேக் ஆர்டர்லாம் கிடையாது, நீங்கள் வந்து இதை பற்றி பேசலாம்னு சொல்லி அவர்கள் இந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எல்லாருமே இதை பற்றி சுதந்திரமாக பேச முடியும். இதுவே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடின்னு சொல்லலாம். ஏன்னா இதை பற்றி பேசாமல் இருக்கும்போது தான் மக்களுக்கு வந்து விஷயம் தெரியாமல் இருக்கும், மக்கள் தரப்புல இருந்து இந்த வழக்கை விசாரிக்கணுன்ற அழுத்தம் வந்து இல்லாமல் இருக்கும். ஆனால் இனிமேல் அப்படி இருக்க போகிறது இல்லை. அதனால இந்த வழக்கு வந்து விரைவில் நிறைவு கட்டத்தை எட்டும் அப்படின்னு பார்க்கப்படுது. யாராச்சும் ஒரு நபரினுடைய சரியான தகவல், அந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டும் இல்லை இந்த குறிப்பிட்ட நபரினுடைய எலும்புக்கூடுகளும் வந்து ஒத்து போச்சுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கொலைக்கான காரணத்தை, கொலையாளியினுடைய அடையாளம், யார் கொன்றிருப்பாங்கன்ற சந்தேக பார்வை நிச்சயமாக அந்த Dharmasthala நிர்வாகத்தை நோக்கி திரும்பும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தொடர்ச்சியாக அந்த வழக்கில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசுவோம். நன்றி.